ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு கட் பண்ண பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் புளி, தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்கலாம். வாணல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒளி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போது சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் வந்து ஒரு கீரை வகையோடு சேர்ந்தது தான். இதுலேயும் ஏராளமான சத்துக்கள் இருக்கிறது. அதனால தான் நம்ம ரசத்துக்கு சேர்த்தோன்னே ரசமே ஒரு தனி மணம் கிடைக்கிது பார்த்திங்களா. இதில் வந்து நம்ம தக்காளிலாம் சேர்க்கலை, கெட்டியாக அரைச்சி துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மல்லி துவையலாகவும். இதில் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துருக்கனால செரிமான பிரச்சனைக்கு நன்கு உதவி செய்கிறது. இப்போது நான் புளி சேர்த்துக்கிறேன். புளியும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இலை வதங்குறதுக்குள்ளே ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொத்தமல்லி வதங்கிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச தேங்காய் சில்லு நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு பொருளையுமே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சட்னி நல்லா ஆறட்டும். சட்னி நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பதமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தாளிப்புக்கு கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சட்னியை இதில் ஊற்றி கொதிக்க வைக்கணுனாலும் கொதிக்க வைக்கலாம், இல்லை அப்படியே சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது துவையல் பதத்துக்கு இருக்குது. நம்ம சாதத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். நெய் ஊற்றி சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.